ரொம்ப மேடை நாகரிகம்லாம் எனக்கு தெரியாது எனக்கு. ஏன்னா பங்காமா கலைச்ச பிறகு அப்போ நான் அதை கலைக்கணும்ல. ஓகே, நான் radhika master அவங்க அவங்கெல்லாம் நாங்கள்லாம் ஒரே ஜெனரேஷன் ஆக்சுவலி. நான் அப்படி சொல்லுவேன் ஆக்சுவலாக. ஒரு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் முன்னால் நாங்கள்லாம் வந்து ஒரு வெறி நாய் மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்தோம் சினிமாவில் ஆக்சுவலாக. அப்போ வந்து நான் அசிஸ்டன்ட் டேரக்டர், அப்போ ராதிகா வந்து அசிஸ்டன்ட் டான்ஸர் அவள் பண்ணிக்கிட்டே இருப்பாள். அவள் சொன்னால் பயமாக இருக்குது, நான் வரமாட்டேன் சார், அப்புறம் என் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க அப்படின்னு. ஆக்சுவலாக என்னடி இப்படி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டாவது படம் எடுத்தேன். ஃபஸ்ட் படம் ஓடிடுச்சு. அப்புறம் ரெண்டாவது படம் எடுத்தோடனே ரெண்டாவது படத்துக்கு ஒரு குத்துப்பாட்டு பண்ணியிருந்தேன். ராதிகா நீ தான் பண்ணுவா அப்படின்னு. சார் திரும்பி என் வாழ்க்கையை கெடுத்துறாங்க சார், ஒழுங்காக போய்க்கிருக்கு, நல்லா சம்பளம் வருது, பேட்டாக வருது, என்னை கெடுக்காதீங்க அப்படின்னா. சரி விட்டுட்டேன். மூணாவது படம் கூப்பிட்டேன். மூணாவது படத்தில் ஒரு கூத்துப்பாட்டு இருக்குது வாடி அப்படின்னா வரமாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் ஒரு நாள் ராதிகா ஆஃபீஸ் வந்து சார் நான் இப்போ ரெடியாக இருக்கேன் வாங்க அப்படின்றேன். அதுக்கு ஒரு கிளாப் அடிப்பேன். எப்படின்னா ஒரு சினிமாவில் ஒரு துறையை முழுக்க முழுக்க கற்றுட்டு முழுக்க முழுக்க தேர்ந்த பிறகு அதுக்கப்புறம் இனிமேல் நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண மாட்டேன், நான் வந்து இனிமேல் சுயமாக நான் செய்யும் தொழிலில் நான் ஒரு மாஸ்டர் ஆகிட்டேன், நான் மாஸ்டர் ஆகி இனிமேல் நான் வந்து அசிஸ்டண்ட்டாக இருக்க மாட்டேன், மாஸ்டராக தான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டி வந்த மாதிரி என்கிட்ட வந்து கேட்டேன் ஆக்சுவலாக. அடுத்த படத்துக்கு அவன் தான் பண்ணான் ஆக்சுவலாக. அவள் பண்ண முதல் பாட்டு நாட்டில் பட் நாட்டில் நம்ம வீட்டில் அப்படின்ற ஒரு பாட்டு ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணான் ஆக்சுவலாக. எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஒரே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கவங்க ஒருத்தர் ஒரு நாலஞ்சு பேர் இருப்போம் எங்கள் லைஃப்பில். அதில் ராதிகாவும் ஒருத்தி ஆக்சுவலி. எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நானூறு ஐநூறு நடிகர்களை நான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கேன். நான் இதுக்கு ஜாஸ்தியாகவே இருக்கும், ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. டெக்னீஷியனை வந்து ஒரு ஒரு நூறு நூற்றம்பது டெக்னீஷியன் அறிமுகப்படுத்தியிருப்பேன். நிறைய. நான் ஒரே ஒரு டெக்னீஷியன் தான் என்னுடைய பர்த்டேக்கு முதல் கால் அவள் தான் பண்ணுவான் ஆக்சுவலாக. அவளுடைய எந்த வீட்டு முக்கியமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் எனக்கு தான் முதல்ல சொல்லுவாள். இந்த நட்பை நான் மறக்கவே மாட்டேன் நான் ராதிகா, இந்த மட்க நட்பை நான் மறக்கவே மாட்டேன். நான் அதனால தான் நீ சொன்ன உடனே நான் எடிட் பண்ணிக்கிருந்தேன், ரொம்ப சீரியஸாக எடிட் பண்ணிக்கிருந்தேன். உடனே ஓடி வந்துட்டேன் ஆக்சுவலாக. ஒரு படம் எடுத்திருக்கேன், எனக்கு பெரிய ஷாக். என்று சொன்னால் நான் படம் டேரக்ட் பண்ணியிருக்கேன் சார். என்னடி என்னடி சொன்னேன் என்னடி சொன்னேன் இல்லை படம் டேரக்ட் பண்ணியிருக்கேன் சார். என்னடி டான்ஸ் தானே பண்ணியிருந்தேன், என்னடி டேரக்ட் பண்ணேன் அப்படின்னேன். இல்லை சார் தாங்க முடியல, அதெல்லாம் டேரக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா. அது இப்போ இந்தியாவில் இப்போ எல்லாருக்கும் எப்படின்னு கேட்டால் வந்து எல்லாருமே டேரக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு உத்வேகம் வந்துக்கிட்டே இருக்காது, என்னன்னு தெரியல. ஒரு படம் வந்து அது ஓடும் ஓடாது அப்படின்றதுக்குள்ளே போய் போகக்கூடாது. இப்போ நிறைய பேர் பேசுனாங்க இந்த படம் வெற்றி அடையும் அப்படிலாம் கிடையாது. ஸோ சினிமா அப்படின்றது ஒரு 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 பத்து வருஷம் இருந்தால் பெரிய சாதனை.